S Janaki அம்மானாலே வேர்ல்ட்லேயே one of the most versatile சிங்கர்னு பார்த்தா கண்டிப்பாக எஸ் ஜானகி அம்மா தான் சொல்லணும். இப்படி கையில் புக்கு படிக்கிற மாதிரி வச்சுட்டு அவங்க கொடுக்குற அந்த டைனமிக்ஸ்லாம் இருக்குல்ல, யாராலையும் சத்தியமாக நம்பவே முடியாது. என்னது இத்தனை டைனமிக்ஸ், இத்தனை மாடுலேஷன்ஸ், இத்தனை வெரைட்டியை கொடுத்துட்டு இந்த மாதிரி வச்சு பாடுறாங்களா, கண்டிப்பாக இவங்க இருக்கவே முடியாதுன்ற லெவலுக்கு இவங்களெல்லாம் வந்து ஒரு கின்னஸ் ரெக்கார்டில் ஒரு மியூசியமில் தான் வைக்கணும். அவங்களுக்கு சிலை வச்சா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் வைக்கணும். Because இந்த மாதிரிலாம் ஒரு ரெண்டிஷன் வந்து வேர்ல்ட்லேயே யாராலையும் பார்த்துருக்க முடியாது. Such amazing singer. அதை ஹீரோயினுக்கு பாடுற பாட்டாக இருக்கட்டும், ஒரு கிளாசிக்கல் சாங்காக இருக்கட்டும், இல்லை டிஸ்கோ பாட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேபேக் சிங்கிங்னு வந்தாச்சுன்னா என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் மட்டும்தான் கொடுக்க முடியுன்ற ஒரு இன்ஹிபிஷனே இல்லாமல் ஒரு சிங்கர் இருக்காங்களே, கூச்ச நாச்சம் இல்லாமல் பாடுறதுன்ற ஒரு ஸ்டைல் இருக்குல்ல, எதையும் விட்டு வைக்க மாட்டாங்க. வச்சு தூள் கலப்புறதுன்றது எஸ் ஜானகி அம்மாவோட கைவந்த கலை. ஸோ அந்த மாதிரி ஒன் ஆஃப் the song, இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அது, தேனூறுதே ஆசையை மீறுதே என்ற பா இந்த பாட்டு, வெள்ளை புறா ஒன்று, இந்த இந்த படத்தெல்லாம் நம்ம பார்த்தும் இருக்க மாட்டோம், இந்த படத்தை பாட்டெல்லாம் கேட்டு கூட இருக்க மாட்டோம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, அவ்வளோ ஹஸ்கியாக, சில்குக்கு பாடணுன்னா எப்படி எவ்வளோ டஃப்பாக இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கவலையப்படாமல் என்ன பியூட்டிஃபுல்லாக ரெண்டிஷன் வந்து இந்த ஒரு சின்ன பல்லவியிலே பாருங்க. This tells you what S Janaki is all about. So அந்த பல்லவியை மட்டும் கேட்போம்.
தேனூறுதே ஆசையோ மீறுதே தேகம் தானே போராடுதே. தேனூறுதே ஆசையோ மீறுதே தேகம் தானே போராடுதே. நானே புது ரோஜா நீயே தொடு ராஜா. நானே புது ரோஜா நீயே தொடு ராஜா. தேனூறுதே ஆசையோ மீறுதே தேகம் தானே போராடுதே.
வாவ், கம்ப்ளீட்டாக சிலுக்கோட எல்லா டைனமிக்ஸ் அவங்க எப்படி பேசுவாங்க. ஸோ அதுதான் சொல்கிறேன், பிளேபேக் சிங்கிங்னா it just not about singing right. அதை வந்து ஒரு கேரக்டராகவே மாறி, அதாவது அந்த கேரக்டரே பாடணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, that's exactly what playback sing is all about. And அதுக்கு வந்து ஒரு எபிடோம்னா டெஃபினட்டாக எஸ் ஜானகியம்மா தான். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சா please like, share and subscribe. And உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பாட்டு ஏதாவது இருந்ததுன்னா காமெண்ட்ஸில் போடுங்க. Thank you.